சர்க்கரை நோயை வந்து மதுமேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மதுமேகத்தை இந்த சீந்தில் சர்க்கரை மிகவும் அற்புதமாக குணப்படுத்தக்கூடியது. சீந்தில் கொடி அப்படிங்கிற அமிர்தவள்ளி. இந்த அமிர்தவள்ளி கொடி வந்து ஒரு அற்புதமான கொடி. இது பார்த்திங்கன்னா வெத்தலையோட வடிவில் இருக்கும், ஆனால் கொஞ்சம் வட்ட வடிவாக இருக்கும். வெத்தலை வந்து நீளமாக இருக்கும், இது வட்டமாக இருக்கும். ஒரு கசப்பு சுவை உடையது. இது வந்து பச்சை கொடி மேலே இருக்குது. இதுக்கு கீழே பெரிய சைஸ் கொடி காஞ்சது இருக்குது. இது வந்து காஞ்சது. இந்த இது கூட சின்ன சைஸ் தான். இதில் வந்து ஒரு ரெண்டு விரல் அளவு ஒரு முக்கால் இன்ச்சு பைப்பு, ஒரு இன்ச்சு பைப்பு அந்த சைஸ்லலாம் கொடி கிடைக்கும். அப்படி கொடிகளை கொண்டு வந்து அரை அடி சைஸில் பச்சையாகவே உரலில் போட்டு நச்சு தண்ணியில் அலசி மேலே இருக்கிற மிதக்கிறத பூரா எடுத்துட்டு அடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்க்கரை கிடைக்கும். இந்த சர்க்கரைக்கு பெயர் வந்து சீந்தில் சர்க்கரை. ஆனால் அளவுக்கு அதிகமான கசப்பு இருக்கும். பேர் தான் சர்க்கரை. சுவை வந்து இனிப்பாலாம் இருக்காது. சீந்தில் சர்க்கரை நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த சீந்தில் கொடியும் கிடைக்கும். இந்த சீந்தில் கொடி சர்க்கரை உடம்புல இருக்கிற மேக நோய்களை தீர்க்கிறதுல ஒரு அற்புதமான இடத்துல இருக்குது. காய்ச்சல் சம்பந்தப்பட்ட விஷ கிருமிகளால் வரக்கூடிய காய்ச்சல். இப்போ நம்ம வந்து கொரோனா காலத்தில் கபசுர குடிநீர் அப்படின்னு சொல்லி ஒரு குடிநீர் குடித்தோம். அந்த குடிநீரில் பதினஞ்சு சரக்கு சேரும். அதில் இந்த சீந்தில் கொடியும் ஒரு சரக்கு. இதை வந்து சித்தர்கள் அமிர்தவள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமிர்தவள்ளி அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து சாகா வரம் பெற்ற மூலிகை மாதிரி. கீழே இருந்து ஒரு மரத்துக்கு மேலே கொடியாக படர்ந்திருக்கும். கீழே தரையில் இது வந்து வேர் இருக்கிற இடத்த கட் பண்ணி விட்டுட்டாலும் மேலே இருக்கிற கொடி வந்து அப்படியே உயிரோடையே இருக்கும். ஆலம் மரம் மாதிரி மேலே படர்ந்திருக்கும் கொடி மேலேருந்து விழுது போல் கீழே இறங்கி மீண்டும் அந்த வேர் கீழே வந்து படரும். அது வரைக்கும் மேலே இருக்கிற மரத்து மேலேயே அதனுடைய சத்துக்களை உறிஞ்சி எடுத்து உயிரோடு வாழக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. இதுக்கு உள்ள சின்ன சின்ன துளைகளாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன குச்சியை ஒடிச்சு நம்ம தண்ணியில் வச்சு உறிஞ்சினோம் அப்படின்னா ஸ்ட்ரா மாதிரி தண்ணி வரும். இதுக்குள்ளே இருக்கிற சத்தும் சேர்ந்து வர்றதுனால அந்த தண்ணீர் வந்து கசப்பாக இருக்கும். இந்த தண்ணீர் குடிப்பதனால் உடம்புல வந்து மேக நோய்கள் தீரும். இதில் சர்க்கரை நோய் வந்து இருபத்தி நாலு வகை மேக நோயின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இந்த இருபத்தி நாலு வகை மேக நோயில் சர்க்கரை நோயை வந்து மதுமேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மதுமேகத்தை இந்த சீந்தில் சர்க்கரை மிகவும் அற்புதமாக குணப்படுத்தக்கூடியது. இந்த சர்க்கரை நோயினால் சிலவங்களுக்கு அதிக தாகம் இருக்கும், அதிகமாக மூத்திரம் போகும். இதை வந்து இந்த சீந்தில் சர்க்கரை மிக வேகமாக குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இது வந்து இந்த இலையும் நம்ம வந்து பச்சையாகவே சாப்பிடலாம். இந்த இலை சூர்ணமும் நிறைய இடங்களில் காய்ச்சல் சார்ந்ததுக்கு கஷாயம் போடுறதுக்காகவும் சர்க்கரை நோய்க்கு சாப்பிடக்கூடிய எல்லா சூர்ணங்களோட கலவையில் இது ஒரு பாகமாக சேர்ந்து அதோட சேர்த்து கலந்து இதையும் சேர்த்து சாப்பிடலாம். இது ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை வந்து அமிர்தவல்லி அப்படின்னு சித்தர்கள் பெயர் வச்சிருக்கிறதுனால அமிர்தத்துக்கு ஒப்பாக உடம்புல வந்து வேலை செய்யும். அதனால தான் அவங்க வந்து அமிர்தவல்லி அப்படின்னு பெயரே அதுக்கு வச்சுருக்காங்க. ஏன்னா சித்தர்கள் வந்து அந்த மூலிகைகளில் எல்லா பொருட்களுக்குமே காரண பேராக தான் பெயரை வச்சுருப்பாங்க. ஒரு பேர் வந்து இப்போ நம்ம கருடக்கொடி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கருடக்கொடி வந்து சர்ப்பங்களை அடக்கக்கூடிய ஒரு கொடினால அதுக்கு பேர் வந்து கருடக்கொடி. இது வந்து அமிர்தவல்லி அப்படிங்கிறதுனால உடலில் உள்ள நோய்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு அமிர்தமாக இது உடலில் செயல்படுவதால் இதற்கு பெயர் அமிர்தக்கொடி அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இதை நீங்கள் மருந்து நாட்டு மருந்து கடைகளில் கொடியாக வாங்கி உபயோகப்படுத்தலாம். சர்க்கரையாகவும் நீங்கள் கிடைச்சா வாங்கி உபயோகப்படுத்தலாம். எங்கேயும் நீங்கள் இந்த இலையை பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா மரங்களில் எக்கச்சக்கமாக படர்ந்திருக்கும். அதிலிருந்து விழுது மாதிரி கருப்பு நிறத்தில் ஒரு கொடி மாதிரி இறங்கி தரையில் வந்து அதுவும் திரும்ப வேர் ஊன்றும். இதை நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க, அடையாளம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இதை நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா இது அடையாளம் தெரிந்து இதை உபயோகப்படுத்துங்கள். தெரியலைன்னா பாரம்பரிய வைத்தியர்கள், பட்டதாரி மருத்துவர்கள்ட்ட கேட்டு இதை பற்றி தெரிஞ்சு நீங்கள் உபயோகப்படுத்துங்க. சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் கீழே போகிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுடைய சந்தேகங்கள் தீர்க்கப்படும். நன்றி, வணக்கம்.